இப்போ முடிஞ்ச பன்னிரெண்டாம் பொது தேர்வில் வந்து அறுநூறுக்கு ஐநூற்றி எழுபத்தி ஒரு மதிப்பெண் பெற்றிருக்கேன் சார்.
அம்மா அப்பாவுடைய எந்த கஷ்டம் நம்ம மார்க்கை நீங்கள் பார்த்தோன்னே இது சரியாயிடும் அப்பா நிம்மதின்னு தோணுச்சு.
அடுத்து அண்ணன் வரும்போதெல்லாம் ஃபீஸ் வாங்கிட்டு போவாங்க, அந்த கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுன்னு.
கேட்டுக்க.
நல்லா படிப்பா, படிக்கிற பிள்ளைன்னா எல்லாரும் உதவுவாங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க பாருங்களேன், அது உண்மை.
என்கிட்டயும் சொன்னானுவலே.
பணம் சம்பாரிச்சு கடன்காரங்கள்ட்ட கொண்டு எப்படி கொடுக்கணும் அந்த காசை?
அப்படியே அப்பாவை கூட்டு போய் கார்ல இறங்கி
ஆ
முன்னுக்கு வரதா உனக்கு பிரச்சனை என்ன? நான் முன்னுக்கு வர வேண்டாம், கோட் சூட் போட வேண்டாம், கால் மேல கால் போட்டு உட்கார வேண்டாம், ஸ்டைலா கத்தா.
டைம்லாம் எங்கள் வீட்டில் தண்ணி வரும், கீழேருந்து வரும் சார், பூமியிலேருந்து.
தண்ணி ஊறி வரும்,
மேலே விழுவும் சார். அப்போ கோணி போட்டுன்னு தான் சார் மேலே படுப்போம்.
உனக்கு கஷ்டமா இல்லையாடா? வலிச்சாலும் வலிக்கல என்னடா சொல்லுவ?
மற்றபடி எங்க ஊர்ல நாங்க இந்த ஆளுங்க அந்த ஆளுங்கிறதெல்லாம் ஊர் பெருமை கிடையாது.
கேட்டுக்க.
எப்பயுமே எங்க அம்மா சொல்ற ஒரே வார்த்தை, படிப்பை மட்டும் விட்டுறாத.
படிப்பை மட்டும் விட்டுறாத.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
மளிகை கடையில் வேலை பாக்குறீங்களா? என்ன வேலை வேணா? அங்க என்ன மளிகை கடையில் என்ன வேலை?
எல்லா வேலையுமே இருக்கும் சார். பாக்கெட் போகிறதுலேருந்து மூட்டை தூக்குறது எல்லா வேலையுமே இருக்கும் சார்.
ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய்.
சொந்த பந்தம்லாம் சும்மா பாதியிலே விட்டுட்டு ஓடிடுவாங்க. அவங்கவுங்க வாழ்க்கைய அவங்கவுங்க தான் வாழணும். தைரியமா இரு. ஆ?
அதான் லேப்டாப் கேட்டேன் சார், அது செஞ்சு தர முடியல. ஆனால் அவங்க மிஸ் கொடுத்தாங்க சார்.
அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கைங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவோம்.
நாங்கள் கூட சார் படிக்கணும்னு ரொம்ப ஆசை, ஆனால் படிக்க முடியல.
ஏன் சார் அழுகுறீங்க?
அம்மா அங்கே எல்லாத்துட்டையும் பெருமையாக சொல்லிட்டு இருக்காங்க, நீ இவ்வளோ மார்க் எடுத்திருக்க, நான் தூத்து பெருக்கிட்டு இருக்கேன், என் மவ அவ்வளோ மார்க் எடுத்துட்டா.
எங்க அப்பா ரொம்ப விவரமான பொண்ணா இருக்கு.
ரொம்ப விவரமான பொண்ணுதான்.
ரொம்ப பயமா இருக்கும் அந்த வீட்டில் இருக்கிறது. எங்க அம்மா வந்து நிம்மதியாவே ஒரு நாள் கூட தூங்குனது கிடையாது.
எனக்கு இப்பவே தெரிஞ்சு நீங்க யார்? நீங்க யார்? நீங்க யார்? நீங்க யார்? பாம்பே.
அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வீடு கட்டி கொடுத்து அவங்கள அதுல உட்கார வச்சு பார்க்க.
அவரோட கஷ்டத்துக்கு முன்னாடி தான் எங்களோட சிரிப்பு இருக்குன்ற போது ரொம்ப கவலையாக இருக்குது சார். அவரை வாழ்க்கையில் இனிமேல் கஷ்டமே படாமல் பார்த்துக்கணும் சார்.
சந்தோஷமா இருக்கும்போது இது எவ்வளவு நேரம் இருக்கும் நினைச்சோம், இருக்கிற சந்தோஷமும் போயிடும். அதனால அந்தந்த செகண்ட என்ஜாய் பண்ணி வாழணுங்க. வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு தானே.
இப்ப தோணுதா அஞ்சு வருஷம் அம்மாட்ட பேசாம இருந்துட்டோமேனு?
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சாரி கேட்டீங்களா இல்லையா?
கண்டிப்பா சாரி கேட்டேன்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
என்ன சொன்னாங்க அம்மா?
நீ ஏன் பொண்ணு பரவாயில்ல, நீ தப்பு பண்ணா நான் தான் மன்னிக்கணும்.
கேட்டுக்க.
சார் ஃபஸ்ட்டு வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு போகணும். சொந்தமாக வீடு கட்டி அம்மா அப்பா அவங்க வச்சுருக்கணும்.
சொந்த பந்தம்லாம் சும்மா பாதியிலே விட்டுட்டு ஓடிடுவாங்க. அவங்கவுங்க வாழ்க்கைய அவங்கவுங்க தான் வாழணும். தைரியமா இரு. ஆ என்ன
ஒரு ஒத்தாசை கூப்பிட்டுக்கிட்டா என்ன?
பிள்ளைங்க படிக்கட்டுங்க சார்.
இல்ல இப்ப லீவ்ல தானே இருக்கான் தம்பி.
மணி நோ மணி உசுறு மட்டும் தானே இருக்கு.
அப்புறம் நம்ம பொழப்புக்கு கூட அவங்க வந்துருவாங்க சார். அவங்க படிப்புல கவனம் போகாது.
சரி, ஏதாவது முடியாத அன்னைக்கு ஒரு நாள் கூட்டி போக வேண்டியதானே?
வேணாங்க சார்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
படிக்கட்டுங்க பிள்ளைங்க, படிக்கட்டுங்க சார். நம்மள நம்ம பார்த்துக்கலாம் சார். படிக்கட்டுங்க சார்.
பொழுதன்னைக்கு படிப்பு படிப்புன்னு இருந்ததால லவ் பண்றதுக்கு நேரம் எல்லாம் போச்சு. நேரம் கிடைச்ச லவ்வையும் ஒரு கை பாப்போம்ல.
உங்க ஊருக்கு என்ன செய்யணும்னு ஆசைப்படுறீங்க?
எங்க ஊருக்கு பஸ் வசதி வேணும்.
பஸ்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நாலு கிலோமீட்டர் சுத்தி சைக்கிள்ல போக வேண்டியதா இருக்கு சார்.
ரோடு வசதி பள்ளிக்கூடம்
ரோடு வசதி
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
அரக்கோணத்தில் கைனூர்னு ஒரு கிராமம் சார். ட்ரெயின் கிராஸ் பண்ணுற இடத்துல கேட் போட்டு வச்சிருந்தாங்க சார். இப்போ அந்த கேட்டை எடுத்துட்டு சப்வே போடலாம் அப்படின்ட்டு ஒர்க் போயிட்டு இருந்தது சார். இப்போ பாதியிலே நிறுத்திட்டாங்க. கேட்டை தாண்டி போகவும் முடியல. மழை பெஞ்சிருந்தா தண்ணி ஃபுல்லாக தேங்கி நிற்குது சார் அங்கே.
நீங்களா யாருடா? How do I tell you?